We Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் நிறுவன தலைவராகவும் வழக்கறிஞரும் பணியாற்றி வருகிறேன். மேலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில தலைவராக துணைத் தலைவராக இருந்து வருகிறேன். என் அமைப்பு கடந்த பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு இருக்கிறது. பதினஞ்சு வருடமாக ஏழை எளிய மட்ட ஏழை எளிய மக்களுக்கு சமூக சேவை மற்றும் இதர காரியங்களை செய்து வருகிறேன். ஒவ்வொரு மாதமும் கஞ்சி முகாமும் மரக்கன்றுகளும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புக் வழங்கி வருகிறேன். கோவை மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள கவுண்டம்பாளையம் அருகில் முல்லை நகர், அசோகநகர் கீழ்ப்பகுதி, அசோகநகர் மேல் பகுதி போன்ற பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த எஸ்சி அருந்ததியர் மக்கள், மாற்று சமூகத்தினரும் ஆயிரத்தி ஐநூறு குடும்பம் வசித்து வருகின்றன. இன்று வரை முப்பது வருடத்துக்கு மேலாக குடிந்து வருகிறார்கள். மாவட்ட ஆட்சியரிடமும் கோவை வருவாய் கோட்டாட்சியரிடமும் தாசில்தாரிடமும் பலமுறை குடியிருக்கும் வீட்டுக்கு பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்தோம். இன்று வரை எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதை முன்னிட்டு இப்பகுதியில் இப்பகுதி மக்களை திரட்டிக் கொண்டு இன்று கோவை பாலசுந்தர் ரோட்டில் உள்ள வடக்கு தலைவரத்தை முற்றுகையிடுவதற்காக தாசில்தாரிடம் மனு கொடுக்க வந்தோம். தாசில்தார் அவர்களை நேரடியாக பார்த்து பேசினோம். கூடிய விரைவில் பட்டா வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
டோட்டலா எத்தனை நாள் இந்த பிரச்சனை இருக்கு?
முப்பது வருஷமா குடியிருக்கிறாங்க. அத்தனை பேருக்கு ration card, voter I D card, Aadhaar card, சொத்து வரி எல்லாமே இருக்கு. தரமாட்டேங்கிறாங்க. உள்ள கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் அருண்குமாரும் அவர்களும் நேரடியாக பேசினா அவர் எந்த விதமும் பதில் சொல்லாம போனை கட் பண்ணி விட்டார்.